Hello friends, welcome to my channel Vidhya Views. First of all sorry, இன்றைக்கி டைமுக்கு வீடியோ போட முடியல. ஏன்னா வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுனால ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங் டீ. இது வந்து வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸ்க்குலாம் ரொம்பவே நல்லது. மார்னிங் டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். ஒரு 2 கப் தண்ணியில் காய வச்ச செம்பருத்தி இதழ்களை போட்டுக்கோங்க. நான் என்னோட தோட்டத்தில் இருந்த செம்பருத்தி பூவை காய வச்சு எடுத்து வச்சு யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு செம்பருத்தி இதழ் வேணும்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதை வந்து மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் விட்டுடுங்க. இப்போ வந்து ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த டீயில் எந்த வித ஸ்வீட்னரும் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. தேன், அப்புறம் கீ, இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டாம். அப்படியே குடித்தாதான் நல்ல எஃபெக்ட் இருக்கும். நான் ஏற்கனவே சியா சீட்ஸை ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சிட்டேன். ஸோ அந்த சீடை வந்து எடுத்து ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சியா சீட்ஸ் வந்து டயபெட்டிக்ஸ் அண்ட் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. இதை இன்னும் நீங்கள் ரெஃப்ரெஷிங்காக மாற்றணும்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் நீங்கள் ஆட் பண்ணி கலந்து சாப்பிடலாம். பட் எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. சம்டைம்ஸ் நான் ஆட் பண்ணுவேன், சம்டைம்ஸ் நான் ஆட் பண்ண மாட்டேன். அவ்வளோதான், சூப்பரான செம்பருத்தி டீ ரெடி. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.